அறுபத்தி நாலில் ஒரு கேள்வி, ஷாட்குண்யம் பொருந்தியவர் அப்படின்னு சண்முக பெருமானுடைய தோற்றம்னு சொல்கிறீங்களே, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது பூர்ணமாக ஆகுமான்னு கேட்குறாங்க. சிவபெருமான் அஞ்சு முகமும் அம்பாளுடைய ஒரு முகமும் சேர்ந்து நான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆறு முகமும் என்ன தொழில் செய்யுது அப்படின்னு பாருங்கள். சிவபெருமான் அஞ்சு தொழிலும் அஞ்சு முகத்தில் செய்கிறார். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் அப்படின்னு அஞ்சு தொழில் செய்கிறார் சிவபெருமான் அஞ்சு முகத்தில். தேவி முகம் பலவாறாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் கூட சேர்ந்து அவங்களும் அதை பண்ணுறாங்க. இந்த ஆ அஞ்சு முகமும் ஒரு முகமும் தனியாக இருந்து செய்கிறதை முருகப்பெருமான் ஆறு முகமாக ஒன்று சேர்ந்து அந்த முருகான் முருகப்பெருமானுடைய முகம் செய்கிறது. அதே போல் சிவபெருமானும் அம்பாலும் என்ன செய்கிறாங்களோ அதே வேலைகளை படைத்தல், காத்தல், ஒடுக்குதல் எல்லாத்தையும் செய்ய முடியும்னு காட்டுது. அது மட்டும் இல்லை, தேஜஸான ஒரு ரூபத்தை, ஒளி ரூபத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா சக்திகளுக்கும் மேலே ஆற்றல் சக்தி அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பலம் பெற்ற ஒரு ஷாட்குண்யம் அதுக்கிட்ட இருக்கிறதுனால ஷாட்குண்யம்னு ஒன்று கொடுப்பார். அதனால் அந்த இடத்துல நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த வகையில் சண்முகனை வந்து பரத்துவமாக தான் நீங்கள் எடுக்கணும். சிவனுக்கு சக்திக்கு என்ன இருக்கு வல்லி வல்லமை மக்களுக்கு அருளக்கூடிய அமைப்பு இருக்கிறதோ அது ரெண்டும் சேர்ந்து அருளக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு இருக்கிறது. அறுபத்தி நாலாவது கேள்விக்கு பதில் சொல்லிடுறாரு. அடுத்தது ஐம்பத்தி எட்டாவது கேள்வி எடுத்திருக்கோம். ஐம்பத்தெட்டாவது கேள்வியில் இப்போ கேள்வி பதில் ரெண்டும் தான் உங்களுக்கு வந்துருக்குது. இப்போ அறு ஐம்பத்தி எட்டாவது கேள்வி நீங்கள் கேட்க பார்க்குறீங்க. இதில் என்ன சொல்கிறாருன்னா, முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு பேர்களுக்கு இந்த புக்கில் விளக்கம் கொடுத்துட்டீங்க சாமி. நாற்பத்தொம்போதாவது பேர் சுப்பிரமணியன் இருக்குது. அந்த பேருக்கு என்ன பேர்? இப்போ ஒரு ஒரு முருகன் ஒரு ஒரு பேருக்கும் இந்த சுப்பிரமணிய வியாசத்தில் விளக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு சுவாமி. நாற்பத்தெட்டு பேர்களை கொடுத்ததுக்கு பிறகு நாற்பத்தொம்போதாவது பேராக சுப்பிரமணியம்னு ஒரு பேர். அதுக்கு ஏன் சுப்பிரமணியன் முருகனுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அதுக்கு ஒரு ஆறு ஏழு விதமாக எட்டு விதமாக பதில் கொடுக்குறார். நான் எட்டு விதம் எடுத்து நிறைய கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு உடனடி இந்த இந்த நிகழ்ச்சியில் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன். எட்டு விதமாக சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு வந்ததுன்னா எட்டு விதமாக வருது. அது அது வரைக்கும் போதும் அப்படின்னு எடுக்கிறேன். நீங்கள் அந்த புத்தகத்தில் படிச்சீங்கன்னா நிறைய பேருக்கு ஐம்பத்தெட்டாவது கேள்விக்கு இன்னும் நிறைய கொடுக்குறார். முதல்ல பிராமணர்களுக்கும் வேதத்திற்கும் முக்கிய தேவன் சுப்பிரமணியன். பிராமணன் என்று பூணூல் போட்டவன் மட்டும் கிடையாதுங்க, வேதம் படிக்கிற எல்லாரும் யாரெல்லாம் இறைவனை வேதம் வேதம் இறைவன் பெயரால் ஆன்மீகத்தில் யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ, உட்பட்டது உட்பட்டது ஒன்று இருக்குது, உட்படாது ஒன்று இருக்குது. வேதத்திற்கு பொருந்தியதை சொல்லணும், அவங்க தான் பிராமணன். அந்த வகையில் பிராமணர்களுக்கும் வேதத்திற்கும் முக்கியமாக இருக்கிறது சுப்பிரமணியன். அதுக்கப்புறம் சுருதியில் நாத பிரம்மம்னு இருக்குது. அதனுடைய பிரணவத்துக்கு அந்த சப்தத்துக்கு ஒளின்னு வருது இல்லைங்களா, அந்த சப்தம் வந்து சுப்பிரமணியத்தின் மூலமாக தான் வருது அப்படின்னு சொல்லி அதில் பூரண பொருள் கொடுத்துருக்குது. வேதத்தில் கொடுத்தது இவர் சொல்கிறார் சுவாமி. மூணாவது, சிவபெருமானுக்கும் சுப்பிரமணியத்திற்கும் துளி கூட வேற்றுமை இல்லை. எழுதுனா எழுதுனா சுப்பிர சிவன் என்ன சொல்கிறாங்களோ அது அப்படியே சிவ முருகன் வந்துன்னு இருக்குதான். அதனால் துளி கூட வேற்றுமை இல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு. அது நிறைய விளக்கம் கொடுக்குறாரு, அதெல்லாம் நீங்கள் அதில் படிக்கலாம். அடுத்தது, சர்வ ஆன்மாக்களிலும் எந்த உடம்பாக இருந்தாலும், எந்த ஓர் உயிர், ரெண்டு உயிர், மூணு உயிர், நாலு உயிர், அஞ்சு உயிர்னு இருக்குது, ஆறு உயிர் ஜீவன் தான் நம்ம. எல்லா உயிர் ஆன்மாக்களிலும் சுப்பிரமணியம் என்ன பண்ணுது, உள்ள ஆன்மாவாக அந்தர ஆன்மாவாக அத்வைதமாக இருக்குது. அந் அதுவும் ஒன்றான சேர்ந்து இருக்குது, கலந்து இருக்குது. ஆனால் அது இருக்கிறது தெரியல. அதுக்கு பேர் குகன் அப்படின்னு பேர். அந்த குகன் அந்த துணி எப்படி சுதந்திரமாக உள்ளதோ அதே போல் சுப்பிரமணியம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சுப்பிரமணியம் வந்து குகன் என்ற துணியிலே உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பிரம்ம சத்தம் வந்து வேதத்தில் வேள்விகள் செய்யும் பொழுது அந்த சமயத்தில் இது பொருள் தரும் அப்படிங்கிறத பிரம்ம சப்தம் பொருள் அது தருது அப்படின்னு சொல்கிறார். வேதம் தெரிஞ்சவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், அது பிரம்மம் அப்படிங்கிற விஷயம். நான் அடுத்ததாக ஆறாவது சித்து அசித்து அப்படின்னு இருக்குது. இப்போ என்னது சித்துன்னா என்னது, அசித்துன்னா என்னதுன்னு தெரிஞ்சாதானே. எதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்குதோ அது சித்து, எதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுக்கலோ அது அசித்து. இப்படி புரிஞ்சுங்க. அப்போது பசு பசுன்னு பேர் சித்துக்கு. அது சொன்னால் உயிர் உள்ளது புரிஞ்சு கொள்ளும். ஒரு மாடு ஆடு கூட போ அப்படின்னீங்கன்னா அதுக்கு உடனே போயிடும். எந்த உயிராக இருந்தாலும் ஒரு ஒரு புழு எதுவுமே ட்ரெயினில் தண்டவாளத்தில் இருக்குது, தட தடன்னு ஒரு சவுண்டு வந்துன்னா அது டக்குன்னு கீழே இறங்கிடும். ஒரு எறும்புக்கு ஒரு மூக்கு வாசனை தெரியும், ஒரு பொருள் எடுக்கிறது கரெக்டாக வந்துடும். அது கூட இல்லை, எறும்புக்கு மழை எப்போ பெய்ய போகுதுன்னு அதுக்கு தெரியுதான். எப்போ மழை பெய்ய போகுதுன்னு முன்னாடியே தெரிஞ்சு முன்கூடியே அது முட்டையை எடுத்துன்னு போய் பத்திரம் மேலே உயரம் பாதுகாத்துருமா.
மழை எப்போ வரப்போ அது இனத்தை பாதுகாக்குது. நீ எப்போ சாக போகிறன்னு உனக்கு தெரியாமல், உன்னுடைய உயிர் எப்போ போக போகுதுன்னு தெரியாமல் நீ இன்னும் வாழ்ந்துன்னு ஏமாந்துன்னு இருக்க, இறைவன்கிட்ட போக தெரியாமல் இருக்கிற. நீ இறைவன்கிட்ட போகணும்னு சொல்லி திருப்பால் ஒரு பாட்டில் இதை கொடுக்குறாரு. அதனால் அந்த மாதிரி விளக்கங்களோடு நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பசு என்பது அறியக்கூடியது, பாசம் என்பது அறியக்கூடாது. இந்த டேபிளுக்கு எது சொன்னாலும் தெரியாது. வேறு எந்த ஒரு பொருளுக்கும் ஜடம்னு பேர். இந்த உடம்பே கூட உயிர் இல்லாத பொழுது அது பிணம், அதுக்கு ஒன்றும் சொன்னாலும் தெரியாது, அது பேர் அசித்து. இது இந்த சித்து அசித்து இது எல்லாத்தையுமே ஆளுகின்ற தன்மை முருகப்பெருமான் சுப்பிரமணியத்துக்கு இருக்கிறது. அப்படி தான் ஆறாவது பதிலாக சொல்கிறேன். அடுத்து ஏழாவது பதிலாக எடுக்கும் பொழுது அதை பிரிப்பார். சுப்பிரமணியங்கிற பேரை பிரிப்பார். சு பிரம்ம நியம் அப்படின்னு மூணாக பிரிப்பார். இது தகராள ரகசியம் வரும். ஏன்னா இது முதல், இது என்ன விஷயம்னா எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றம்பது வருஷம் முன்னாடி எழுதிட்டது. தகராள ரகசியம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு மேலே கிட்டத்தட்ட அஞ்சுக்கு மேலே எழுதுந்து. அதனால் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் எழுதுகிறாரு. அதுக்கு உரை விளக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் எழுதுகிறார். தகராள ரகசியம் ரெண்டு விதம் எழுதிப்பார். முதல்ல எழுதுந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுதிடுவார். ரெண்டாவது தரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ரெண்டாவது, இப்போ ரெண்டாவது ஓட்ட புக்கு தான் வந்துன்னு இருக்குது உரையோட. முதல் புக்கு வரல. அது ரெண்டாவது புக்கில் கொடுக்கும் பொழுது தான் இதை விளக்கங்களெல்லாம் வரும் பொழுது சு பிரம்ம நியம் அப்படின்னு கடைசியில் வரும். அப்போ சூன்னா என்ன, பிரம்மம்னா என்ன, நியம்னா என்ன, இதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சுப்பிரமணியம் இதுக்கு தான் நம்ம கேட்குற கேள்வி. அப்போது ஆனந்தம், சூன்னா ஆனந்தம். ஏற்கனவே இறைவன் சத்து சித்து ஆனந்தம்னு சொல்லியாச்சு. அதே இதுதான் மறுபடியும் இதிலும் கொண்டு நிறுத்துவார். சு என்ற பொருளுக்கு சமஸ்கிருதத்தில் ஆனந்தம்னு தமிழில் பேர் பொருள். பிரம்ம அப்படிங்கிறதுக்கு பரவஸ்துன்னு பேர். எல்லாம் பறந்து நிற்கிது பரவஸ்து. நியம்னாக்கா அதிலிருந்து உதித்து தோன்றிய கொடுக்க பிரகாசிப்பது. அந்த பரவஸ்துவானது அந்த ஆனந்தத்திலேருந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அங்கே எவ்வளோ ஒரு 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 இது இருக்கும், பிரகாசம் இருக்கும். அந்த ஒரு அமைப்பு அது அந்த ஆனந்து ஆனந்தித்து அதில் பரவஸ்துவான ஆனந்தமாகி அதிலிருந்து உதித்து அதிலிருந்து பிரகாசிக்கிறது அப்படிங்கிறது அந்த சு பிரம்ம நியம். அது விளக்கம் கொடுக்குறாரு. அடுத்ததாக இந்த சுப்பிரமணியத்தை எந்த ஒரு யோகியும், அதான் முக்கியமான விஷயம், எந்த ஒரு யோகியும் எந்த ஒரு ஞானியும் அதன் அருளால் அதனுடைய அருளால் காணாது கதி அடைவது கிடையாது.
எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, எந்த ஞானியாக இருந்தாலும் சரி, எந்த துறவியாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ளே மினுக்கு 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 இருக்குது அந்த ஓங்காரமாக. அந்த சுப்பிரமணியத்தை யாரும் எந்த ஞானியும் எந்த யோகியும் அதை அறியாமல் அவங்க முக்தி கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயமா கொடுக்குறாரு இந்த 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 கேள்வியில். அடுத்தது இதில் என்ன விஷயம்னா, சுருக்கமாக சொல்லணும், அதே சமயம் விஷயங்களையும் சொல்லணும் அப்படின்னு தான். அதில் எவ்வளோ சுருக்க முடியும் சுருக்கி தான் நான் உங்களுக்கு இதை கொடுத்துன்னு இருக்கேன். இதில் இன்னொரு சுப்பிரமணியத்துக்கு அப்புறம் இன்னொரு சின்ன ஒரு அதாவது சுருக்கமாகவே கொடுக்குறாங்க. சரவண பவன் அப்படிங்கிறது என்ன விளக்கம்? இது நிறைய சாமி வந்து நாங்கள் புக்கிலெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறோம். ஏன் அவருக்கு ஏன் சரவண பவன் பேர் அப்படின்னு கேட்குறீங்க பொழுது, சரவணம் ஒன்று, பவன் ஒன்று, ரெண்டாக பிரிக்கணுமா? சரி, சரவணன்றது என்னது? நாணற் புல், தர்பி புல். பவன் என்ன? தர்பி புல் இருக்கக்கூடிய அந்த சரவண பொய்யில் முருகப்பெருமான் வ உறைந்த வளர்ந்தார் அப்படின்னு அர்த்தம். வந்து மொத்தம் உதித்தார்னு அர்த்தம், தோன்றினார். அதனால சரவண பவன் பேர். இது சுருக்கமாக சொல்கிறது, புக்கு உட்காந்து நிறைய படிங்க. இன்னொரு விளக்கம் கொடுப்பார், ரெண்டு விளக்கம் கொடுப்பார் சாமி. எல்லாத்துக்குமே இவ்வளோ பேர்களுக்கும் ரெண்டு ரெண்டு விளக்கம் கொடுத்துருப்பார். ச ர வ ந இந்த நாலு எழுத்துக்கு ஒரு விளக்கம். ச அப்படின்னு சொன்னாக்கா மங்களம்னு பேர். அதில் சிவனுக்கும் மங்களன் பேர், இதில் சாங்கிற எழுத்துக்கு மங்களன் பேர். அடுத்தது என்ன? ர அப்படின்னா ஒளி அல்லைன்னா கொடைன்னு பேர். அர்த்தங்களை அவர் ஏற்கனவே வந்து சேர்ந்த செந்தமிழில் கொடுத்துட்றாரு, இந்த புத்தகத்தில் தனியாக கொடுத்துருக்காரு. அப்போது சான்னா மங்களம், ரான்னா ஒளி இல்லை கொடை, வான்னா சாத்வீகம், நா அப்படின்னா போர். இத்தனை எழுத்துக்களுக்கும் இத்தனை பொருள் இருக்குது. நாலு எழுத்து தான். ச ர வ ந. மங்களமானவர், ஒளி உடையவர், கொடை த எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கொடை உள்ளம் கொண்டவர், சாத்வீகமானவர், அதே சமயம் போர்க்குணமும் உண்டு. நம்மக்கிட்ட இருக்க கெட்டதெல்லாம் அழிக்கக்கூடிய உயிரினுடைய கெட்டதை அழிக்கக்கூடிய போர்க்குணம். இத்தோட சரவண பவன், இத்தோட உதயமானவன் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கின்ற பொழுது, அதனால தான் நான் ஓம் சரவணபவாய நமக, ஐம் சரவணபவாய நமக, க்ளீம் சரவணபவாய நமக்கு சொன்னதுக்கு காரணம் இதுலேருந்து தான் சாமி கொடுத்துருக்காரு, வே வேதத்துலேருந்து தான் கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரகசியங்களை வச்சு தான் இவ்வளோ முருகன் பேர் நாற்பத்தொம்போது ஐம்பது பேர் இருந்தாலும் இந்த பேர் எடுத்து கொடுத்துருக்காருன்னா அப்போ அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கணும். அது வேதத்தில் கொடுத்துருக்காங்க, அதை தான் இவர் கொடுக்குறாரு. அடுத்ததாக இன்னும் நிறைய இருக்குது, கொஞ்சோண்டு சொல்லிட்டேன். அடுத்த கேள்வி, அறுபத்தி எட்டாவது கேள்வி. அந்த அறுபத்தெட்டாவது கேள்விக்கு சோ மாஸ்கந்தம் அப்படின்னு ஒரு பேர். அது என்னதுக்கு?